அப்படியே உட்கார்ந்து வந்துடுவாங்க, தண்ணியை ஊத்த மாட்டாங்க நம்ம. நான் கூட நிறைய கிராமங்களில் பல மத்திய அரசோட வந்து பல ஒப்பந்தங்களை பெற வேண்டும். இப்படி பல்வேறு திட்டங்களை பல விஷயங்கள் எனக்கு.
தமிழக அரசினால் செயல்படுத்தப்படுகிறது. அந்த திட்டங்களை எப்படி நாம் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதனை போன்ற ஒரு விழிப்புணர்வு மக்களிடையே குறைவாக இருக்கின்றது. அந்த குறைகளை போக்கக்கூடிய வகையில் இந்த இதை போன்ற மக்கள் நேர்காணல் முகாம்கள் உங்கள் கிராமங்களிலேயே தமிழக அரசின் மூலமாக நடைபெற்று வருகிறது. கடைகளில் ஏதேனும் அரிசி உங்களுக்கு சரியாக இல்லை என்றால் உங்களுக்கு வேறு மாற்றி தருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதனால அரிசி சரியா இல்லைன்னா நீங்க வாங்க வேண்டாம், உங்களுக்கு வேற நல்ல அரிசியா மாற்றி தருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக இந்த அங்கன்வாடி, மதிய சத்துணவு திட்டம், விடுதிகள், அங்கெல்லாம் தரமான அரிசிகள் வழங்குவதற்கு.
லதா, தொடர்ந்து லதா முருகன்குடி, ராமதி, தொடர்ந்து மணிகண்டன், வேலாயுதம், செம்பேரி, துவரை விதை.